ஹர்சன் விழுந்துராத, மொட்டை மண்டை விழுந்துராத. இன்னைக்கு ஹர்சன் ரொம்ப ஜாலி தான். டைம் ஆயிடுச்சுன்னு ஏமாத்த போறீங்கடா ஏமாத்த போறீங்கடான்னு சொன்னிச்சு. கூட்டிட்டு வந்தவொடனே ஜாலியா இருக்கு அதுக்கு. வர வா ஹர்சன், அங்கிட்டு போலாம் வா. இறப்பா
விளையாட்டு சாமான்கள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பார்க் ஒன்று தான் கொஞ்சம் செலவு கம்மின்னு பார்த்தோம். இப்போ பட்ஜெட் ப்ராப்ளம் இதுலேயும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இப்போ இந்த பார்க்கும் வைக்கிறேன்.
நம்ம தான் ஓட்டணும், ஆள் சேரணும்ல. என்னால பண்ற? பயம் அந்த பிள்ளைக்கு. இவ பாரு தம்பி எப்படி வந்து ஏறப்போறேன். சிங்கம் போயிருச்சே. என்ன வடிவேல் டைலாக் மாதிரி, சிங்கம் கரை இறங்கிச்சா கரை ஏறிச்சா? ஏய் சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ இந்த பிள்ளை என்ன பண்ணுதுன்னு பாரு. ஆ ஓ என்னப்பா கத்துது பாரு. ஆமா ஆள் கம்மியா இருக்கிறதுனால.
ஸ்கேனர் அங்கே இருக்காப்ல. போறாங்க அங்க இருக்கு.
அங்க போவோம், அங்க போவோம். விழுந்துராத.
ஹர்ஷன் இங்கிட்டு வாடா, வராங்கடா, இறங்குடா.
ஏ இங்க வா உஜி. ஏ உஜி, ஏ பிள்ளை நறுக்குன்னு புடிச்சுக்கடி. திருப்பரங்குன்றம் பார்க் ரொம்பவே டெவலப் ஆயிடுச்சு. இப்போ இங்கெல்லாம் வந்தால் நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். அதுக்கு தகுந்த அமௌண்ட்டும் கொண்டுட்டு வாங்க. மொதல் ஃப்ரீயாக வந்துட்டே போயிடலாம். இப்போ அப்படி இல்லை, நிறையா ராட்டினம், ட்ரெயின், போட்டு எல்லாமே வந்துருச்சு குட்டி பசங்களுக்கு. அதனால அமௌண்ட் அமௌண்ட் வந்து கொஞ்சம் ஹெவியாகவே கொண்டுட்டு தான் வரணும். ஆள் கம்மியாக இருக்கவங்க ரெண்டு வாண்டம் ரொம்ப பயப்படுது. இப்போ தான் போட்டிருப்பாங்க போல், அதனால வெளியிலேருந்து அவ்வளோவா ஆள்லாம் வரல. ஆனால் நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணலாம்.
சுத்திக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே ஒன்று வந்துச்சு எங்களை, அங்கே போய் இங்கே வருதா? வண்டி வருது, விலகு விலகு விலகு, வேகமா வருது. ஆளே இல்லாததுனால வேகமா வருது போல.
உட்காந்துட்டு இருக்கீங்க, வாங்க.
போலாம் போலாம்.
ராஜாக்கா வீடு ஏமா நாங்க அவங்களுக்கு வீட்டுக்கு போய் வர வந்தேன்.
அவங்களுக்கு இப்ப இங்க இவ்வளவு இருக்குன்னு தெரியாதுல, அதனால வரல போல.
வரேன் வரேன்.
ஏ ஏ அதோட இனத்தை சேர்ந்தது மாதிரி பண்ற. இங்க இரு, இங்க இரு. எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா வாடை கொஞ்சம் ஹெவியா இருக்குதா.
இந்த போஸ்ல ஒண்ணு எடுங்கம்மா.
ஏய்
ஓகே பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி தான் இருக்கு.
வாயை பாரு, மங்கி மாதிரியே வச்சிருக்கு ரெண்டும். ஏ பூச்சி இங்கிட்டு திரும்பு.
ஏ வாய் நல்லா இல்ல அரிசிமா, வேற மாதிரி வை.
போட்டோவுக்கு போஸ் கொடுக்குறாங்களாம் பாருங்க, மங்கி மாதிரியே. அதுவும்
காலை தூக்கிட்டு இருக்கேன். என்னடா அரிக்குதா? இருங்க இருங்க. ஆ
என்ன பண்ற கர்சனு, மங்கி மாதிரி?
அழைச்சி இந்த பிள்ளை மூக்கம் நோண்ட மாதிரி இருக்கு. பத்தேன் கொரில்லா மாதிரி
போச்சு மருந்து கர்சன், எந்திரிச்சே.
கரெக்டா போட்டோ எடுத்துட்டு ஓடிடு. என்ன
எங்கேயாவது எந்திரிச்சு வருமா இது?
இல்ல
என்னப்பா இது போஸு? ஹார்ட்டு சுருங்கி போச்சா?
இல்ல
என்னப்பா தேடுற கர்சன்? போட்டோவுக்கு போஸ் கொடுக்குறாங்க ரெண்டு பேரும். முதல்ல திருப்பரங்குன்றம் பூங்காவுக்கு வந்தா ரொம்ப போர் அடிக்கும், இப்போ பரவாயில்ல தான். என்ன பண்ற? அது ரெண்டு கையும் மாத்தி மாத்தி வைக்கணும்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க.
ஏ பிள்ளடி, ஊஞ்சல் மாதிரி தான் ஆடணுமா? ஏத்தி தான் விடணுமா?
ஏ தூக்கி ரெண்டு கையும் புடிடா, ரெண்டு சைடு புடி. ஏய் ரெண்டு சைடு புடி, தூக்கிட்டு அக்கா தூக்கட்டா.
கொசு கடிக்குது.
பாப்பா ஆடுல இல்ல அதுல ஆடுதுல இப்பதான்ல உடம்பு வெயிட் குறையும்.
அத பாரு எப்படி பாரு, மங்கி மாதிரி ஏறிக்கிட்டு இருக்கு. ஏ புடிச்சிருச்சுல ரெண்டு பக்கத்தையும். வெரி குட் பா.
ஐ இங்க பாரு, ஆடு ஆடு அப்படியே.
ஓச்சு அந்த பிள்ளை
எப்படி குதிச்சிருச்சு
பொத்துக்கிட்டு விழுகுது அது.
சார். ஏற்கனவே பார்த்து டர்ராய் டர்ந்து வைக்கிறேன்.
பையவே பையவே
பையவே பையவே. ஆ யாத்தி பெரிய சூரப்புலி தாண்டி. வா வா. ஏ ஆத்தி இங்க வாரு. நீதான் மங்கியோட சேர்ந்த வகைராடா.
ஒரு செகண்ட் தான். ராமடி.
அம்மா போதும்டா.